அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் தேசிய தலைவர்கள் வரிசையில் வாழ்க திலகன் நாமம் என்ற தலைப்பில் அமைந்த கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். சரணங்களில் இரண்டாவது சரணம் இன்று. கல்வி என்னும் வலிமை கொண்ட கோட்டை கட்டினான், நல்ல கருத்தினால் அதனை சூழ்ந்து ஓர் அகழி வெட்டினான், சொல் விளக்கம் என்றதனிடை கோயிலாக்கினான், ஸ்வதந்தர்யம் என்றதன்மேற் கொடியை தூக்கினான். வாழ்க திலகன் நாமம் வாழ்க வாழ்கவே, வீழ்க கொடுங்கோன்மை வீழ்க வீழ்கவே. நம்ம நேற்று பார்த்தோம், பாலகங்காதர திலகரை ஆங்கிலேயர்கள் சிறையில் அடைத்த பொழுது அவர் சிறையில் அடைபட்டு விட்டோமே என்று புலம்பி துடிக்கவில்லை, அழுது புரளவில்லை. மாறாக தன்னுடைய மனதை உறுதியாக்கி கொண்டு தன்னை சுற்றிலும் உள்ள அந்த மோசமான சிறை சூழ்நிலை பாதிக்காமல் மிக உன்னதமான கீதா ரகசியம் என்ற ஒரு அற்புத நூலை இந்த மனித குலத்திற்கு வழங்கினார். அப்படிப்பட்ட மா புருஷர்கள் தான் சுதந்திரம் மிக்கவர்களாக இருக்க முடியும். அதனால் பாரதி சொல்கிறான், இந்த சுதந்திரம் என்ற கொடி எங்கே பறக்கும்னா, முதல்ல சுதந்திரம் பெற நினைக்கும் மக்களுக்கு நல்ல கல்வி அறிவு இருக்கணும். அதனால தான் என்ன பண்ணுறார் திலகர், அவர் அப்படிப்பட்ட கல்வியில் ஆழ்ந்த புலமை மிக்கவர். அதனால் அவர் ஒரு வலிமையான கோட்டை, கல்வியை கொண்டு ஒரு வலிமையான கோட்டை கட்டினார். அரசன் ஒரு அற்புதமான கோட்டை, ஒரு மதில் எழுப்பினால் அரணாக இருக்கும் அந்த கோட்டைக்கு இன்னும் பாதுகாப்புக்காக அந்த கோட்டையை சுற்றி ஒரு அகழி வெட்டுவார்கள். அப்போ கல்வி என்பது கோட்டைனா அதை சுற்றி இருக்கிற அகழி என்ன? சிந்தனை ஆற்றல். வெறும் படிச்சுக்கிட்டே இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. சாப்பிட்ட உணவு ஜீரணமானால் தானே உடம்புல சக்தியாக மாறும். அதுபோல் படித்த கல்வியை நாம் சிந்தனையை கொண்டு முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். அதற்பிறகு இந்த அரண் கல்வி, அந்த அரணை சுற்றியுள்ள அகழி என்பது கருத்து. அதன் பிறகு சொல் விளக்கம். இந்த அரணுக்குள் பாதுகாப்பாக இருக்கிற கோவில் எது என்றால், நாம் எதை படித்தோமோ அந்த படித்த சொற்களை பொருள் உணர்ந்து விளக்குகிற தன்மையும் வேண்டும். இந்த கோவிலின் மீது தான் விடுதலை வேட்கை என்னும் கொடியை நாம் பறக்க விட முடியும். எனவே ஒரு தேசம் உண்மையில் சுதந்திரமாக இருக்கணும்னா தேசத்து மக்களுக்கெல்லாம் கல்வி அறிவு இருக்கணும், சிந்திக்கும் ஆற்றல் இருக்கணும். அப்படி சிந்தித்ததை தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய தகைமை வேண்டும். அப்போ தான் நாம் சுதந்திரம் பெறுவதற்கு தகுதியானவர்கள் என்பது மகாகவி பாரதியின் கருத்து. தொடர்ந்து சிந்திப்போம்.